பித்ரு தோஷம் என்பது என்ன? இது நிறைய பேர் மனசுல ஒரு பயத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். பித்ரு தோஷம் இருக்குன்னு சில சமயம் ஜாதகத்தை பார்த்தே சொல்லுவாங்க. சில சமயம் அதுல காட்டலைன்னாலும் கூட அந்த பித்ரு தோஷம் என்பது இருக்க முடியும். இப்போ அந்த பித்ரு தோஷம் எப்படி உருவாகுது? நமது பித்ருக்கள் யார் அப்படின்னா நமது முன்னோர்கள், அம்மா அப்பா தாத்தா பாட்டி, அதுக்கு முன்னாடி இருந்தவங்க, அந்த குடும்பத்தினுடைய அந்த ஃபேமிலி ட்ரீன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஆன்செஸ்டர்ஸ், பித்ருக்கள், முன்னோர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நமக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தில் இருந்து இறந்து போனவர்கள், வயதானவர்கள் மட்டும் இல்லை, இப்போ இந்த நம்ம இருக்கிற நிகழ்காலத்தில் கூட யாராவது இறந்து போயிருந்தா, நம்மளை விட வயதில் கம்மியாக இருந்தால் கூட இறந்து போயிருந்தாங்கன்னா பித்ரு தான். குடும்பத்தில் சேர்ந்தவங்கன்னா பித்ரு தான். இப்போ இந்த பித்ரு தோஷம் எப்படி உருவாகுது? ஒரு மனிதர் இறந்த பிறகு அவருடைய ஆத்மா உடலை விட்டு நீங்கி தன்னுடைய பயணத்தை மறுபடியும் அது தொடரும். ஏன்னா இந்த ஆத்மாவுக்கு இது ஒரு பிறப்பு, இதுக்கு முன்னாடியும் சில பிறப்புகள் இருந்திருக்கும், இதுக்கு அப்புறமும் இருக்கலாம். இதுதான் நமது நம்பிக்கை. ஆனால் பல நேரங்களில் அந்த ஆத்மா என்பது உடலை விட்டு நீங்கினாலும் இந்த பூமியை விட்டு செல்ல முடியாத அளவுக்கு அந்த மனதில் உள்ள பந்தங்கள், ஏக்கங்கள், நிறைவேறாத ஆசைகள், இதெல்லாம் அந்த ஆத்மாவை போகவே விடாதாம். அப்போ அந்த ஆத்மா படுற துன்பம் தான் நமக்கு ஒரு நெகட்டிவ் எனர்ஜியா பித்ருதோஷம்ங்கிற பெயர்ல உருவாகி வருதுன்னு சொல்லுவோம்.